எழுச்சியோடு சிறப்போடு மகிழ்ச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தருமபுரி மாவட்ட கொங்கு வேளாளர் கவுண்டர்களுடைய சங்கத்தினுடைய பண்பாட்டு பயிலரங்கு திறப்பு விழா நிகழ்ச்சி கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே அற்புதமான கருத்துக்களை சுருக்கமாக பேசி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே எஸ் செங்கோட்டையன் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமைச்சவர் முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர் பி தங்கமணி அவர்களே, இந்த மண்ணின் மைந்தர் முன்னாள் உயர்கல்வி வேளாண்மைத்துறை அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் கே பி அன்பழகன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் கே சி கருப்பணன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வித்தாக இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் கிருஷ்ணகிரி தருமபுரி கொங்கு வேளாளர் கவுண்டருடைய சமுதாய வளர்ச்சிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த இரண்டு மாவட்டத்தினுடைய கொங்கு வேளாளர் கவுண்டருடைய சங்கத்தினுடைய தலைவர் செயலாளர் போற்றுதலுக்குரிய அண்ணன் வே. சந்திரசேகரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சுருக்கமாக பேசி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு we. Sampathkumar அவர்களே, மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் திரு கோவிந்தசாமி அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு முல்லைவேந்தன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அரூர் ஒன்றிய திரு ஆர் ஆர் பசுபதி அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி மாநில தலைவர் அறிவிச்சர் திரு எம் யுவராஜா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் எம்எல்ஏ திரு சிங்காரம் அவர்களே, திருமதி கே விஜயா அவர்களே, திருமதி எம் செல்வமணி அவர்களே, திருமதி ஜி மாதேஸ்வரி அவர்களே, திருமதி ஆர் திலகா அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு பாலகிருஷ்ணன் ரெட்டி அவர்களே, வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் திரு ராஜா என்ற ராஜாமுத்து அவர்களே, மற்றும் தமிழ்நாடு கல் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு நல்லசாமி அவர்களே, திருமதி கே சியாமலா தேவி அவர்களே, மற்றும் செந்தில் பப்ளிக் பள்ளியினுடைய நிறுவனர் திரு கந்தசாமி அவர்களே, தொழிலதிபர் சி ராமலிங்கம் அவர்களே, தொழிலதிபர் திரு சரவணபெருமாள் அவர்களே, அரூர் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி பொன்மலர் பசுபதி அவர்களே, இளைஞரணி செயலாளர் தருமபுரி மாவட்ட கொங்கு வேளாண் கவுண்டர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் அருமைச்சர் திரு AVR Tamizhazhagan அவர்களே, தொழிலதிபர் திரு RK Madankumar அவர்களே, திரு சின்னமலை தீரன் சின்னமலை முழு உருவ வெண்கலச்சிலை வடிவமைத்த சிற்பி திரு கிஷோர் ஜே நாகப்பா அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ அருமைச்சவர் முனியங்கடப்பன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, திரு ஆர் ராஜேஷ் அவர்களே, திரு எம் ஸ்டாலின் அவர்களே, திரு பி குணசேகரன் அவர்களே, திரு ஆர் சின்னத்தம்பி அவர்களே, திரு we Chennakrishnan அவர்களே, திரு டி அருள்குமார் அவர்களே, திரு கே நடராஜன் அவர்களே, திரு கனகசபாபதி அவர்களே, திரு எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே, மற்றும் இந்த கொங்கு வேளாண் கவுண்டர் சங்கத்தினுடைய பொருளாளர் அவர்களே, செயலாளர் அவர்களே, சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொங்கு பேரவையினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளே, ஈசன் வள்ளி கும்மி குழு சேர்ந்த சகோதரிகளே, தீரன் சின்னமலை திறப்பு விழாவிலே சிறை சென்ற இளைஞர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களை, தாய்மார்களே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஈரோடு கொங்கு வேளாண் மகளிர் கல்லூரியுடைய தாளாளர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, அருமை சகோதரர் திரு வேலுமணி குறிப்பிட்டதை போல இறுதியிலே பேசுவது கடினம். நான் என்னென்ன பேச வேண்டும் என்று நினைத்து வந்தேனே அத்தனையும் அவர்கள் பேசி முடித்து விட்டார்கள். இறுதியிலே பேசுவது ஒரு கடினம். இருந்தாலும் இது சாதாரண குடும்பத்திலே பிறந்த மாணவனை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி.
இந்த சங்கம் 1989ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு வெள்ளி விழா கண்டு கொண்டிருக்கின்றது. கொங்கு வேளாளர் பேரவை வெள்ளி விழா காண்கின்ற ஒரு சூழ்நிலையிலே நான் உங்களை சந்திக்கின்ற பாக்கியத்தை அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார். அவர் ஆசிரியராக இருந்து அந்த ஆசிரியர் இருக்கின்ற காலத்திலே என்னென்ன நினைத்தாரோ அதையெல்லாம் இப்பொழுது சாதித்துக் கொண்டிருக்கின்றார். கல்வியினுடைய தந்தை என்றே சொல்லலாம். கல்விக்கு தந்தையாக இருந்து கொண்டிருக்கின்றார். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் குறிப்பிட்டார்கள், அவருடைய பள்ளியிலே படித்தவர்கள் பல பேர், ஆயிரக்கணக்கான பேர் மருத்துவர்களாக, ஆயிரக்கணக்கான பொறியாளர்களாக, இன்னும் அரசு பணியாளர்களாக எத்தனையோ பேரை உருவாக்கிய பள்ளியை நிறுவனவர் சந்திரசேகர் அவர்கள். ஆகவே பல குடும்பத்தை வாழ வைத்தவர். அவரை எவ்வளவு முறை பாராட்டினாலும் தகும். ஒருவருடைய வாழ்க்கையிலே ஏற்றம் பெறுவதென்று கடினம். அதை செய்து கொடுக்கின்ற மனப்பான்மை உள்ளவராக பார்க்கின்றோம் அண்ணன் சந்திரசேகர் அவர்களை. இந்த சங்கம் 2017 அரூரில் கொங்கு வேளாளர் கண்ட திருமணம் கட்டப்படுவதற்காக துவங்கப்பட்டு வேகமாக துரிதமாக கட்டி இன்றைய தினம் நாம் திறந்து வைத்திருக்கின்றோம். கொங்கு வேளாளர் நன்கொடையாக 15 கோடி ரூபாய் இப்பகுதி மக்கள் வழங்கி அதன் மூலமாக இன்றைய தினம் பிரம்மாண்டமான அழகான அற்புதமான கட்டிடத்தை உங்களுக்கு கொங்கு வேளாளர் பேரவை சார்பாக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த சங்கத்தின் மூலமாக உயர்ந்த கல்வி படிப்பதற்காக UPSC, SSC, TNPSC போன்ற கல்வியிலை இந்த பயிற்சி கொடுப்பதற்காக இந்த அற்புதமான கட்டிடத்தை இங்கே வடிவமைத்திருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க கொங்கு வேளாளர் கன்றுடைய நிதியிலிருந்து கட்டப்பட்டதாக இங்கே சொன்னார்கள். இருந்தாலும் அவரிடத்திலே நான் கேட்டுக்கொண்டேன், நான் ஒரு முதலமைச்சராக இருந்தவன், ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவனாக இப்பொழுது இந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். அண்ணன் அன்பழகன் அவரிடத்திலே நான் வைத்தேன். நாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாய நிகழ்ச்சிக்கு செல்கின்ற பொழுது அவர் முத்திரையை குத்தி விடுவார்களே என்று சொன்னேன். இல்லை அண்ணா, அப்படியெல்லாம் இல்லை. அவருடைய பள்ளியிலே படித்த மாணவர்கள் பல மதத்தை சார்ந்தவர்கள், பல ஜாதியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு உன்னத நிலைக்கு உயர்த்தியவர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள்.
ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு அவர் பள்ளியிலே படித்த மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்து நாட்டுப்பற்றோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஒரு மனிதர் உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சி பள்ளியை நீங்கள் திறந்து வைக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை வைத்தார். அவரும் மரியாதைக்கு அண்ணன் சந்திரசேகரரும் நேரிலே வந்து என்னை அழைத்தார்கள். அதை பொறுப்பேற்று அப்பொழுது நான் அவரிடத்திலே தெரிவித்தேன், இந்த பயிற்சி பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களிலே 100% 20% மாணவர்கள் மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் சேர்த்து படிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டேன். உடனடியாக அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள், நான் ஆசிரியராக இருந்து வந்தவன், மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல கல்வியை போதித்த ஆசிரியராக இருந்து வந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் வைத்த கோரிக்கையை நான் ஏற்று அந்த வாய்ப்பை மற்ற சமுதாயத்திற்கும் உருவாக்கி தருவேன் என்று சொல்லி எனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கியிருக்கிறார். ஆகவே ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர் தான் அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள். இந்த சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். இந்த சங்கத்தின் மூலமாக இங்கே மட்டுமல்ல, பல்வேறு பகுதியிலே பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் நல்ல கண்ணோட்டத்தோடு கல்வியை சாதாரண மக்களுக்கு கிடைக்க வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அண்மையில கூட நான் மதுரைக்கு சென்றேன். அங்கே நாடார் மகாஜன மாநாடு, அதிலே கரிக்கோல் ராஜ் அவர்கள் நிறுவனராக இருக்கின்றார். ஏராளமான கல்லூரிகள், பள்ளிகளை அவர் ஏற்று சிறப்பான கல்வி கொடுக்கிறார். நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அங்கேயும் நான் கலந்து கொண்டேன். ஆக கொங்கு பல்நோக்கு பயிற்சி ஆலயம் என்பது இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒரு சிறந்த மனிதராக உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதற்காக இந்த அமைப்பை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள்.
ஆகவே இந்த பயிற்சி பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் எதிர்காலத்திலே சிறந்தவர்களாக விளங்குவதற்கு அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் உங்களுக்கு அற்புதமான கட்டடத்தை கட்டி கொடுத்திருக்கின்றார்கள், பயிற்சி நிலையத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இதை நல்ல முறையிலே இந்த மாவட்ட மக்கள் பயன்படுத்தி அவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோடு ஸ்ரீ வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மூலமாக இம்மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு உதவி, காவல் நிலையத்திற்கு உதவி, வட்டாட்சி அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்கள் அமர கட்டிடம், இப்பகுதியில் உள்ள அரசு பள்ளிகள் அனைத்திற்கும் பல்வேறு வகையில் உதவி, கலையரங்கம், ஸ்மார்ட் கிளாஸ், விளையாட்டு மைதானம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் மன மகிழ்ச்சியோடு செய்து வருகிறார். அவர் இந்த நேரத்தில் நான் மேலும் மேலும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு நான் பொறுப்பேற்கின்ற பொழுது எப்படிப்பட்ட நிலைமை என்பதை எல்லாம் நம்முடைய முன்னாள் அமைச்சர்கள் தெரிவித்தார்கள். இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கின்ற பொழுது எவ்வளவு பிரச்சனை என்பது உங்களுக்கு நாடே அறியும். அறிவிச்சவர் சொன்னதை போல இன்றைக்கு முதலமைச்சர் இருக்கிறது, அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஏளனமாக, கேளனமாக, கீழ்த்தரமாக என்னை எல்லாம் விமர்சனம் செய்தார்கள். எடப்பாடிபழனிசாமி தமிழகத்துடைய அமைச்சராக எத்தனை நாள் நீடிப்பார்? 10 நாளா, 1 மாதமா, 2 மாதமா, 3 மாதமா, 6 மாதமா என்று அவர்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே மேடையிலே வீற்றிருக்கின்ற எங்களுடைய முன்னாள் அமைச்சருடைய ஆதரவோடு, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரோடு 4 வருடம் 2 மாதம் சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்த அரசு அம்மாவுடைய அரசு. இன்றைக்கும் தமிழகத்திற்கு எங்கு சென்றாலும் அந்த 4 வருடம் 2 மாத அம்மாவுடைய ஆட்சி தான் ஒரு பொற்கால ஆட்சி என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சியை நாங்கள் கொடுத்தோம்.
4 வருடம் 2 மாத காலத்திலே பல்வேறு திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்கு அளித்தோம். அதிலே மருத்துவத்துறை சிறப்பான செயல்பட்டு எனக்கு முன்னாலே பேசிய குறிப்பிட்டதை போல ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து சரித்திரத்தை படைத்த அரசு அம்மாவுடைய அரசாங்கம் தான். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தையும் அதிமுக அரசு தான் படைத்தது. 6 சட்டக்கல்லூரி, உங்கள் மாவட்டத்திற்கும் ஒரு சட்டக்கல்லூரி, அருமைச்சகோதரன் அன்பழகன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று உங்கள் மாவட்டத்திற்கு ஒரு சட்டக்கல்லூரி கொடுத்து கட்டடம் கட்டி இங்கே இருக்கின்ற மாணவர்கள் சட்டம் பயில வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்லாம எனக்கு முன்னாலே பேசிய குறிப்பிட்டதை போல 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம். அது மிகப்பெரிய சாதனை. இன்றைய அரசாங்கம் ஆட்சியாளர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சியில் வரிசையிலே அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது குறிப்பிட்டார்கள், ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. இன்றைய தினம் கிட்டத்தட்ட 2 ஆண்டு 8 மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இன்னும் இதற்கு விடிவு பிறக்கவில்லை. இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். அந்த ரகசியத்தை இதுவரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. அதற்கு பிறகு ஒரு கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டு பல லட்சம் கையெழுத்துக்களை மக்களிடத்திலே பெற்று அதையாவது உருப்படியாக செஞ்சால் என்றால் அதுவும் இல்லை. அண்மையிலே திமுக இளைஞர் மாநில மாநாடு சேலத்திலே நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே அந்த அரங்கிலே நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக பல தரப்பிடமிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்து, அவருடைய கூட்டணி கட்சி தலைவரிடத்திலிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்துக்கள் எல்லாம் சிதறி கிடந்து காலிலே மிதிபட்டு குப்பை தொட்டிக்கு போன காட்சியை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம். இதற்கு முன்பு ஒன்று செய்தார், ஊர் ஊராக போனார். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின், அவருடைய முன்னாள் அமைச்சர்கள், அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஊர் ஊரா போய் ஒரு திண்ணையை பார்த்து பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து, உங்களுக்கு என்ன குறை இருக்குது சொல்லுங்க, நான் ஒரு பெட்டி வச்சிருக்கிறேன். எப்பவுமே பெட்டி மேதான் கண்ணு ஸ்டாலினுக்கு, மக்கள் மீது கண்ணு கிடையாது. பொட்டி வாங்கி வாங்கி பழக்கம் இல்லை. அதே பெட்டியை வைத்து உங்களுடைய குறைகளை நீங்கள் எழுதி மனுவாக அந்த பெட்டியிலே போடுங்கள், அந்த பெட்டியை பூட்டி நான் பத்திரமாக வைத்துக் கொள்வேன் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தவனும் அந்த பெட்டியை பூட்டை திறந்து பெட்டியை திறந்து இருக்கின்ற மனுவை பரிசீலித்து உடனுக்குடன் நிறைவேற்றுவேன் சொன்னார். சாவி தொலைஞ்சு போச்சாட்டு இருக்குது, என்ன கிடைக்கல.
எப்படி தந்திரமாக கவர்ச்சியாக மக்களிடத்திலே பேசி மக்களை கவர்ந்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு மற்றொன்றையும் சொன்னார். நான் முதலமைச்சர் ஆனவுடன் நீங்கள் எழுதி என்னிடம் வைத்த கோரிக்கை பெட்டியிலே போட்டிருந்தாலும் அதை நிறைவேறவில்லை என்றால் என்னுடைய அறை திறந்தே இருக்கும், எப்பொழுது வேணாலும் நேரடியாக வந்து என்னை சந்தித்து உங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ளலாம் என்று சொன்னார். எத்தனை பேரை நீங்க நேரில் பார்த்தீங்க? உங்க மந்திரியே பார்க்க முடியல, உங்க எம்எல்ஏ பார்க்க முடியல. எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை விமர்சித்தவர்கள் மூக்கு மேல் விரல் வைக்கின்ற அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 4 வருடம் 2 மாத காலத்தில் சிறப்பான ஆட்சி கொடுப்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. இங்கே அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் அறிவிச்சர் SP Velumani அவர்கள் அவருடைய துறையில உள்ளாட்சி துறையில தேசிய அளவில் 140 விருதுகளை பெற்றிருக்கின்றோம். ஒரு விருது 2 விருது அல்ல. சிறப்பாக ஆட்சி செய்து சிறப்பாக நிர்வாகம் செய்த காரணத்தினாலே தேசிய அளவில் உள்ளாட்சி துறையில 140 விருதுகளை பெற்றவர் தான் அறிவிச்சவர் SP Velumani அவர்கள். எனக்கு முன்னாலே மின்சாரத்துறை அமைச்சர் பேசினார், முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் பேசினார், அறிவிச்சவர் தங்கமணி அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவதற்கு முன்பு கடுமையான மின்வெட்டு, அம்மாவுடைய நிர்வாக திறமையின் காரணமாக படிப்படியாக மின்வெட்டு குறைக்கப்பட்டது. அம்மா மறைவுக்கு பிறகு தடையெல்லாம் மின்சாரம் கொடுப்பதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்தார். அந்த மின்சார துறையிலே சரியான முறையிலே நிர்வாக திறமைய மூலமாக ஆட்சி செய்ததன் விளைவு தடையெல்லாம் மின்சாரத்தை கொடுத்தோம். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயியுடைய பம்பு செட்டை இயக்கக்கூடிய அளவிற்கு மும்முனை விவசாயிகளுக்கு கொடுத்ததும் மாண்பு அம்மாவுடைய அரசு தான். அதே போல தமிழ்நாட்டில் பொதுப்பணித்துறைக்கு கிட்டத்தட்ட 14,000 ஏரிகள் இருக்கின்றன. உள்ளாட்சித்துறையில 26,000 ஏரிகள், குளம் குட்டைகள்லாம் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 40,000 ஏரிகள் பொதுப்பணித்துறை உள்ளாட்சித்துறையின் கீழ் வருகிறது. இந்த ஏரிகள் அனைத்துமே பல ஆண்டு காலமாக தூர் வாராமல் இருந்த காரணத்தினாலே பெய்கின்ற மழை நீர் உபரியாக வெளியேறி வருகிறது. இது என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுப்பணித்துறையின் கீழ் வருகின்ற ஏரிகள் உள்ளாட்சித்துறையின் மூலமாக ஏரி, குளம், குட்டம் அந்த ஏரிகள் அனைத்தும் தூர் வாரப்படும் என்று அறிவிக்கப்பட்டு அதை விவசாய பெருமக்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு குடிமராமத்து என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து அந்த பொதுப்பணித்துறை ஏரியில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் விவசாயியுடைய நிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு விவசாயிகள் விலையில்லாம அந்த ஏரி வண்டல் மண்ணை அள்ளி தங்களுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினார்கள். அதுதான் அதிமுகவுடைய சாதனை. இன்னைக்கு ஒரு லோடு மண் அள்ள முடியுமா? ஒரு லோடு மண் அள்ள முடியுமா? முடியாது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த வேதனையிலிருந்து காப்பாற்றப்படக்கூடிய அரசாங்கமாக அம்மாவுடைய அரசு திகழ்ந்தது. அதோடு உங்களுடைய மாவட்டம் ஒரு வறட்சியான மாவட்டம், ஒரு பின்தங்கிய மாவட்டம். ஆகவே உடலுக்கு உயிர் எப்படியோ அதுபோல விவசாயத்திற்கு நீர் முக்கியம், குடிப்பதற்கு நீர் மிக முக்கியம். ஆகவே அந்த நீரை இந்த தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுவதற்காக ஆங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் தடுப்பணைகள் மூலமாக நீரை நிரப்புவதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களுடைய மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தர் அறிவிச்சவர் அன்பழகன் அவர்களும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். இங்கே இருக்கின்ற விவசாய பெருமக்களும் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். அவர்களை கோரிக்கை ஏற்று அரூர் குமரன் அணைக்கட்டு அம்மா ஆட்சியில் டெண்டர் விடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்து பூமி பூஜை போட்டோம். இந்த விடிய திமுக அரசு இப்ப கிடப்பில் போட்டாங்க. நாம கொண்டு வந்த திட்டம் என்பதற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக விவசாயிகள் பயனடையக்கூடிய இந்த அற்புதமான திட்டத்தை கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். தென்பெண்ணை ஆற்றின் உபரி நீரை ஈசம்பாடி அணைக்கட்டில் இருந்து நீரேற்று மூலமாக 70 ஏரிகளுக்கு நீர் கொண்டு சென்று நீர் நிரப்ப ஆய்வு செய்து நிதி ஒதுக்கீடு செய்து அம்மாவின் அரசு. ஆனால் திமுக அரசு அந்த திட்டத்திலும் கிடப்பிலே போட்டுள்ளது. அதே போல இணைக்கல் புதூர் அணைக்கட்டு டு தூம்பலகல்லி டேம் வரை 36 தடுப்பணை 35 ஏரிகள் நீர் நிரப்புவதற்காக டெண்டரிடப்பட்டு அந்த பணி வேகமாக துரிதமாக அம்மாவுடைய அரசு செயல்படுத்தி வந்தது. இன்றைய தினம் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல அலியாலம் அணைக்கட்டு டு தூள்செட்டி ஏரி நீர் நிரப்ப டெண்டர் விடப்பட்டு தற்போது 5% பணி மட்டும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதுவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மக்கள் ஆட்சி கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது. ஜர்தலாவ் கால்வாய் 5000 மீட்டர் டு புலிக்கரை ஏரி வரை 14 ஏரி நீர் நிரப்ப டெண்டரிடப்பட்டு அதுவும் அந்த பணியும் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஆங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் மூலமாக நீரை நிரப்பி தடுப்பணைகளை நீரை தேக்கி நிலத்தின் நீரை உயர்த்தி வேளாண் பெருமக்களுக்கு தேவையான நீர் கொடுக்கப்பட வேண்டும், மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் குடிநீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் அத்தனை திட்டத்தையும் இன்றைக்கு கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். சில திட்டங்கள் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல கல்வி செல்வம் என்பது செல்வத்தில் செல்வம் கல்வி செல்வம் தான் சிறந்த செல்வம். நம் உயிர் உள்ளவரை நம்மோடு ஒட்டி இருக்கின்ற ஒரே செல்வம் கல்வி செல்வம் ஒன்றுதான், வேற எந்த செல்வமே இல்லை. கல்வி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் புகழ் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த கல்வியை இன்றைக்கு இந்த மாவட்ட மக்களுக்கு நம் சந்திரசேகரன் அவர்கள் வழங்குவதற்காக இந்த பயிற்சி மையத்தை துவங்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த சங்கம் சீரோடும் சிறப்போடும் விளங்குவதற்கு மனமுகந்து நிதி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு இந்த நிகழ்ச்சியிலே வள்ளி கும்மி ஆட்டம் சிறப்பாக மேடையிலே ஆடிய நம்முடைய குழந்தைகளுக்கும் சகோதரர்களும் அது ஒரு அற்புதமான கிராமப்புற கலை என்று கூட சொல்லலாம். இன்றைக்கு இருக்கின்ற வீட்டில் இருக்கின்ற பெண்களுக்கு மன அழுத்தம் பல வகையில் ஏற்படுகின்றது. அந்த மன அழுத்தத்தை குறைப்பதற்கு இந்த வள்ளி கும்மி ஆட்டம் ஒரு சிறந்ததாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அதை மென்மேலும் அவர்கள் வளர்க்க வேண்டும். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இந்த கொங்கு வேளாளர் கவுண்டருடைய சங்கத்தின் மூலமாக இன்றைய தினம் கொங்கு பல்நோக்கு பயிற்சி ஆலயம் மென்மேலும் வளர்ந்து இந்த வறட்சியான பின்தங்கிய மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு அடித்தளமாக இது திகழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் வழிகாட்டியாக கொண்டவர், மேனாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட தமிழரின் அடையாளமாய் திகழ்பவர், இன்றைய விழா நாயகரான ஐயா அவர்களுக்கு தர்மபுரி கொங்கு வேளாள கவுண்டர் சங்கத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த விழாவிற்கு வருகை தந்த மேனாள் அமைச்சர் பெருமக்கள், சட்ட உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கொங்கு சொந்தங்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள், காவல்துறை நண்பர்கள், விழா குழுவினர், உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த நேரத்திலே விழா குழுவினரின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக கேப்டன் ஜே சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பான அனைத்து கொங்கு சொந்தங்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் 3 முறை கொங்கு செழித்தால் நீங்கள் எல்லோரும் எங்கும் செழிக்கும் என்று சொல்ல வேண்டும். எல்லோரும் அமைதியாக எழுந்து நின்று நான் சொல்லும் பொழுது சொல்ல வேண்டும்.